ஹலோ படிஸ், இன்றைக்கி நாம் யூனிட் எயிட்டில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான் PYQ பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின். கீழ்காணும் கூற்றுகளுள் ஆழ்வார்கள் பற்றிய செய்திகளில் ஒரு செய்தி தவறாக கொடுக்க குறிப்பிடப்பட்டுள்ளதை எழுதுக. ஒன்று, குமரகுருபரர் தனது பாடலில் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என திருமாலிசை ஆழ்வாரை புகழ்கிறார். இரண்டாவது கூற்று, நம்மாழ்வார் சடம் என்னும் வாயுவை சுன சினந்து அடக்கியமையால் சடகோபர் என அழைக்கப்படுகிறார். மூன்று, குலசேகரர் ஆழ்வார் நம்மாழ்வார் மேல் கன்னி நுண் சிறு தாம்பு என்னும் பாடலை பாடியுள்ளார். நான்கு, பெரியாழ்வார் பட்டர்பிரான் என அழைக்கப்படுகிறார். இதில் எது தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான் தவறானது. ஆப்ஷன் சி தவறானது. ஏன் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே குலசேகர ஆழ்வார் வராது, இங்கே மதுர கவி ஆழ்வார் வரும். மதுர கவி ஆழ்வார் வரும். மொத்தம் எத்தனை ஆழ்வார் இருக்கு? ஒன்று பெரியாழ்வார், இரண்டாவது குலசேகர ஆழ்வார், மூன்று மதுர கவி ஆழ்வார், நான்காவது நம்மாழ்வார், ஐந்து திருமாலிசை ஆழ்வார். மொத்தம் இந்த ஐந்து பேரை பார்த்தோம்னா இந்த வீடியோ முடியுது. வாங்க ஒவ்வொரு இதாக பார்க்கலாம். முதல்ல நம்ம தவறானதுலேருந்து போகலாம். முதல்ல யார்? நம்மாழ்வார். நம்மாழ்வார் நம்மாழ்வார் தான் முதல்ல. இவருடைய இவருக்கு நிறைய பேர் இருக்கு. ஒன்று சடகோபர், இரண்டாவது நம்மாழ்வார், மூன்றாவது பராங்குசர், நான்காவது மாறன். மாறன் அப்படின்னா உலக நடைக்கு மாறானவர், அதனால தான் நம்மாழ்வாருக்கு மாறன் அப்படின்னு பெயர். இரண்டாவது சடகோபர், சடம் என்னும் வாயுவை சினந்தவர் தான் இந்த சடகோபர். மூன்றாவது பராங்குசர் அப்படின்னா பிற சமயம் என்ற யானைக்கு அங்குசம் போன்றவர் தான் இந்த பராங்குசர் அப்படிங்கிறதுக்கு பொருள். இவர் பாடிய நான்கு நூல்கள் இருக்கு. பாடிய நான்கு நூல்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா திருவாசிரியம், திருவாசிரியம், திருவிருத்தம், திருவிருத்தம், திருவாய்மொழி, திருவாய் மொழி, பெரிய திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி அப்படிங்கிற நான்கு நூல்கள் வந்து இருக்கு. இந்த நான்கு நூல்கள் பார்த்தோமா அப்படின்னா இதில் திருவிருத்தம் அப்படிங்கிறது ரிக்வேதத்தை பற்றியும், திருவாசிரியம் அப்படிங்கிறது யசூர் வேதத்தை பற்றியும். இங்கே சீன்னு இருக்கா, அங்கே யசூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. திருவாய்மொழி அப்படிங்கிறது சாம வேதத்தை பற்றியும், பெரிய திருவந்தாதி அப்படிங்கிறது அதர்வண வேதத்தை பற்றியும் குறிப்பிடுது, இது தெரியணும். இது மட்டும் இல்லாமல் திருவாய்மொழி அப்படிங்கிறது திராவிட வேதம், திராவிட வேதம் அப்படின்னு அழைக்கப்படுது, திராவிட வேதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் நம்மாழ்வார் பற்றி இந்த மதுரகவி ஆழ்வார் இருக்கார்ல, அவர் நம்மாழ்வாரை போற்றுவதையே கடமையாக கொண்டு இருந்திருக்காரு, கடமையாக கொண்டு நம்மாழ்வாரை பாடிட்டு வந்திருக்காரு. இவர் என்ன ஆழ்வார்கள் அப்படின்னா திருமாலவை தெய்வமாக வைத்து பாடுறவங்க தான் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரையே தெய்வமாக பாடியவர். இதில் பதினோரு பாடல்கள் கொண்ட ஒரே ஒரு பதிகம் தான் இந்த மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை பற்றி பாடியிருக்காரு. அந்த பதிகத்துக்கு பேர் கன்னி நுண் சிறுத்தாம்பு. இதில் இருக்கிற எல்லாமே ரைட்டு, ஆனால் இந்த மதுரகவி ஆழ்வார் தான் வரும். இரண்டாவது பார்க்க போகிறது யாரு அப்படின்னா, இரண்டாவது நாம குலசேகர ஆழ்வாரை பற்றி பார்க்கலாம். குலசேகர ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வார் அப்படிங்கிறவர் திருவஞ்சை களத்தில் பிறந்திருக்காரு. குலசேகர சேகர ஆழ்வார் இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவர் வந்து திருவஞ்சை காலத்தில் பிறந்திருக்காரு. இரண்டாவது இவர் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ அப்படிங்கிற முதலான பெயர்கள் இவருக்கு இவருடைய வேறு பெயர். இவர் வந்து ராமனுக்கு தாலாட்டு பாடியவர். இன்னொன்று தெரிஞ்சுங்க, ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் தான் குலசேகர ஆழ்வார். இதுவே கண்ணனுக்கு கண்ணனுக்கு அப்படின்னு வந்தா கண்ணனுக்கு அப்படின்னு வந்தா அது யாரு? அது பெரியாழ்வார், பெரியாழ்வார். அடுத்தது திருவரங்கத்தில் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அந்த வீதிக்கு பெயர் குலசேகர வீதி அப்படின்னு வழங்குறாங்க. குலசேகர ஆழ்வார் வந்து சேர மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தும் அரச செல்வத்தையும் உயர்ந்த மானிட பிறப்பையும் பொருட்படுத்துவதில்லை. இதுலேருந்து என்ன தெரியுது? குலசேகர ஆழ்வார் வந்து சேர மன்னர் குடும்பம் அப்படின்னு தெரியுது. அப்போ இவர் கேரளாவில் பிறந்திருக்காரு, கேரளா மாநிலம் திருவஞ்சை களத்தில் பிறந்திருக்காரு. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான், கேரளாங்க அப்படிங்கிறத வச்சுட்டு இதை ஞாபகம் வச்சுங்க. இது மட்டும் கிடையாது, இவர் திருமாலின் திருவேங்கட மலையில் வாழும் பறவையாக பிறக்க விரும்புகிறார் அப்படின்னு இவர் பாடலில் எழுதியிருக்காரு. அரம்பியர் சூழ வானுலகத்தை ஆளும் செல்வமும் மண்ணுலகத்து அரசும் யான் வேண்டேன், திருவேங்கட, அதாவது திருவேங்கடம் அப்படின்னா திருப்பதி தான், மலையில் ஒரு சுனையில் மீனாக, சுனைனா நீர் தான், மீனாக பிறக்கும் விதி எனக்கு வாய்க்குமானால் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய மேற்கோள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனாத செல்வத்து அரம்பையர் தற்சூழ வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே அப்படின்னு சொல்லி இவர் வந்து பாடியிருக்காரு. அடுத்தது பெரியாழ்வாரை பற்றி பார்க்குறோம். இவர் விஷ்ணு சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் இந்த பெரியாழ்வார். இவருடைய காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டு. இவர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருக்காரு. இவர் இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன அப்படின்னா விஷ்ணு சித்தன், விஷ்ணு சித்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு இன்னும் வேற பெயர்கள்லாம் இருக்கு. ஒன்று பட்டர் பிரான், கிளியறுத்த ஆழ்வார். பட்டர் பிரான், பட்டர் பிரான். இரண்டு கிளி அறுத்த ஆழ்வார் அப்படிங்கிற இரண்டு பெயர்கள் வந்து இருக்கு. பிள்ளைத்தமிழ் என்ற இலக்கிய வகையின் முன்னோடி, அதற்கு வந்து இலக்கியம் கொடுத்தவரும் இவர் தான். இவருடைய மகள், அதாவது இவருடைய வளர்ப்பு மகள் யாரு அப்படின்னா ஆண்டாள். ஆண்டாளுக்கு கோதை என்று பெயர் சூட்டியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் பெரியாழ்வார் தான். பெரியாழ்வார் தான். இங்கே ஒரு கொஸ்டின் வரும், ஆண்டாளுக்கு கோதை என்று பெயர் சூட்டியவர் ராமானுஜம் ஆவார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அது தவறு. பெயர் சூட்டியவர் பெரியாழ்வார். இவர் திருப்பல்லாண்டு, திருமொழி அப்படிங்கிற இரண்டு நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஞாபகம் வச்சுங்க, திருவாய்மொழி அப்படின்னா வேற, திருமொழினா வேற. திருவாய் மொழி அப்படின்னா அது நம்மாழ்வார் எழுதுனது. நம்மாழ்வார் எழுதுனது எந்த வேதத்தை பற்றி எழுதியிருப்பார்? ரிக், யஜூர், சாம வேதத்தை பற்றி எழுதியிருப்பார். சாம வேதத்தை பற்றி எழுதியிருக்கிறது தான் இந்த திருவாய்மொழி. ஆனால் இந்த திருமொழி அப்படிங்கிறது பெரியாழ்வார் எழுதுனது. இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த பெரியாழ்வார் வந்து பெரிய திருவடி, சிறிய திருவடி அப்படின்னு இரண்டு பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுக்கான யாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. சிறிய திருவடி அப்படின்னா அது அனுமானும், பெரிய திருவடி அப்படின்னா அது கருடனையும் குறிப்பிட்டிருக்காரு. கருடன் யாரு ஞாபகம் வச்சுங்க. கருடன் வந்து விஷ்ணுவோட வாகனம் தான் இந்த கருடன். விஷ்ணுவோட வாகனம் கருடன். இரண்டாவது அனுமன் எதில் வருவார்? அனுமன் எதில் வருவார்? ராமாயணத்தில் வருவாரா? ராமாயணம் ராமாயணத்தில் வருவார். இதை ஞாபகம் வச்சுங்க. இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தெரிஞ்சுக்கங்க. ஆழ்வார்களில் முதல் மூன்று ஆழ்வார்களை தவிர, அதாவது முதல் மூன்று ஆழ்வார்களை தவிர மற்றவர்கள் வந்து ஏழு, எட்டு, ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க மூன்று பேரும் ஏழு, எட்டு, ஒன்பதாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. மற்றவங்க அனைவருமே ஏழு, எட்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவங்க தான். இது தெரியணும்.
அடுத்ததா நம்ம திருமாலிசை ஆழ்வாரை பற்றி பார்க்கலாம். இதில் இவர் வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவருக்கு சக்கரத்தாழ்வார், பக்தி சாகரர் அப்படிங்கிற வேறு பெயரும் இருக்கு. இவர் நான்காம் திருவந்தாதி அப்படின்னு சொல்லப்படுற நான்முகன் திருவந்தாதி, ஞாபகம் வச்சுங்க, நான்முகன் திருவந்தாதி, நான்முகன் திருவந்தாதியும் திருச்சந்திர விருத்தம் அப்படிங்கிற திருச்சந்த விருத்தம் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காரு. இது தெரிஞ்சால் போதுமானது. அடுத்ததா நம்ம முதல் மூன்று ஆழ்வார்களை பற்றி பார்த்துட்டோம்னா லேசாக பார்த்துட்டா போதும். இல்லைன்னா நம்ம ஆண்டாளை பற்றி பார்த்துட்டு மற்றதை நிறுத்திக்கலாம். ஏன்னா எலிமினேஷன் டெக்னிக்கில் இது யூஸ் ஆகும். ஆண்டாள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் பிறந்திருப்பாங்க. இன்னொருத்தர் யார்? பெரியாழ்வாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவங்களும் ஒன்பதாம் நூற்றாண்டு தான், இவங்களும் ஒன்பதாம் நூற்றாண்டு தான். பெரியாழ்வாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சரி பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஒன்பதாம் நூற்றாண்டு தான். ஏன்னு பார்த்தோம்னா மகள், வளர்ப்பு மகள், அதனால் இவங்க வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னா துளசி வனத்திலேருந்து எடுக்கப்பட்டிருப்பாங்க. கோதை அப்படிங்கிற பெயர் சூடி கொடுத்த சுடர்கொடி, ஞாபகம் வச்சுங்க. இப்போ சொல்கிறதெல்லாம் ஆண்டாளை பற்றி, ஆண்டாள் ஆண்டாளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். முதல்ல அவங்க எங்கே வந்திருப்பாங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர், ஒன்பதாம் நூற்றாண்டு துளசி வனத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டிருப்பாங்க. ஆண்டவனையே ஆண்டதால் தான் ஆண்டாள் அப்படின்னு பெயர். இவங்களுக்கு பெரியாழ்வார் வைத்த பெயர் என்ன? கோதை. இவர் இவருக்கு வந்து இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். பாடியவை வந்து திருப்பாவை திருமொழி. பாடியவை திருப்பாவை திருமொழி, ஞாபகம் வச்சுங்க. திருமொழி, திருவாய்மொழி, இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் பார்த்துங்க. திருமொழி வந்து யாரு? பெரியாழ்வாரும் பாடியிருப்பாரு, ஆண்டாளும் பாடியிருப்பாங்க. இதுவே திருவாய்மொழி நம்மாழ்வார் பாடியிருப்பாங்க. திருப்பாவை ஆண்டாள், திருப்பல்லாண்டு வந்து பெரியாழ்வார் பாடியிருப்பார். வாழ்க வாழ்க பல்லாண்டு அப்படின்னு பெரியவங்க தான் வாழ்த்துவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு திருப்பல்லாண்டு வந்து அவரும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது ஆண்டாள் திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி அப்படின்னு பெயர். ஆண்டாள் திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி அப்படின்னா அது ஆண்டாள் எழுதுனது. இதுவே திருமொழி அப்படின்னு கேட்டால் அது பெரியாழ்வார் எழுதுனது. இதையும் சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொன்னவர் தான் ராமானுஜர். திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்து அப்படின்னு சொன்னவர் ராமானுஜர். பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட மகள் அந்த ஆண்டாள். அவங்க வந்து அவளோ அவர்களுடைய பாடல் வந்து திருப்பாவை. திருப்பாவை தான் புகழ்பெற்றது. நாச்சியார் திருமொழியை விட திருப்பாவை புகழ்பெற்றது. ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் வேறு. நாச்சியார் திருமொழிங்கிறது வேற நூல், திருப்பாவை அப்படிங்கிறது வேற நூல். திருப்பாவை எழுதியதும் ஆண்டாள் தான், நாச்சியார் திருமொழி எழுதியதும் ஆண்டாள் தான். ஆனால் இது இரண்டுல புகழ்பெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா அது திருப்பாவை அப்படின்னு தான். இதில் நம்ம இன்னொன்று பேசுகிறோம். அது என்ன அப்படின்னா திருப்பாவை ஜூயர். திரு பாவை ஜூயர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது ராமானுஜர். ஏன் அப்படி அழைக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பாவை மீது அவர் வந்து அதிகமான ஈடுபாடு கொண்டு இருந்ததுனால இவ்வாறு இவர் வந்து அழைக்கப்படுறாரு. இது தெரிஞ்சால் போதுமானது. இதோட இந்த PYQ வந்து முடியுது. இதை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.